ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் இந்த வருஷம் group 4 pass பண்ணவங்களுக்கு எவ்வளவு சேலரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வருஷத்தில் எவ்வளவு இன்க்ரிமெண்ட் வரும் அப்படின்றதையும், ஸோ அடுத்த group 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நக்கீரன் Tnpsc சேனலில் நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே பேட்சை பற்றின டீட்டெயில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த பேட்ச் வந்து Tamil and English medium student ரெண்டு பேருக்குமே தான். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு 55 டெஸ்ட்டு சிலபஸ் வைஸ் நம்ம அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டை வந்து நீங்கள் எந்த டைம் வேணாலும் எழுதிக்கலாம். ஸோ பிடிஎஃப் தான் அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு நினைக்கிற டைமில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்க முடியும். ஃபுல் சிலபஸ்மே நம்ம இதில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ பிடிஎஃப் இந்த குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து ஸோ கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஷெடியூலை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்ப்போம். ஸோ 55 டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350. ஸோ டோட்டலாக 55 டெஸ்ட் வந்து கவர் பண்ணுறோம். 55 டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். இதுக்கான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதாவது 7904844399 அப்படி இல்லைன்னா 6381689547. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணலாம். ஸோ இந்த ஷெடியூலுடைய பிடிஎஃப்பும் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் உங்களை ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு OMR sheet, answer key, question paper இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் போஸ்ட் பண்ண டேட்லேருந்து நீங்கள் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்குள்ளே டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் அப்படின்னா ஸோ நாளைக்கு ஒன் டே வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட் எழுதி அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதுக்கான கூகுள் ஃபார்ம் லிங்க்கையும் நம்ம வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ டெஸ்ட் போர்ஷனை வந்து நம்ம சிலபஸ் வைஸ் வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரி அப்படின்னா அதை வந்து 4 பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த 4 பார்ட்டுக்கான சிலபஸ் வந்து நம்ம கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வைடு சப்ஜெக்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ 6 பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டையும் நீங்கள் கவர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். So revision test. So அதுக்கப்புறம் ஐஎன்எம் முடிச்சதுக்கப்புறம் ஜியாகிரஃபி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், எக்கனாமிக்ஸ்.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8, யூனிட் 9. ஸோ அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு ரிவிஷன் வரும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சயின்ஸை வந்து ஸோ லாஸ்ட்டாக தான் வந்து டெஸ்ட் வச்சுருக்கோம். சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கம்மியாக தான் கேட்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்க சப்ஜெக்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதான் வந்து ஓவரால் அவுட்புட்டு. ஸோ இதுக்கான டீட்டெயில்டு பிளான் வந்து கீழே இருக்குது. ஸோ ஹிஸ்ட்ரியில் நம்ம பார்ட் 1 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். சிந்து சமவெளி நாகரிகம் புக்கில் உங்களுக்கு 6th புக்கில், 9th புக்கில், 11th 11th ethics, 11th history. So இந்த 4 புக்லேயும் வந்து கவர் ஆகுது. ஸோ அதில் எந்தெந்த லெசன், ஸோ 6th எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட் டேர்மில் யூனிட் 3, 9th உங்களுக்கு செகண்ட் லெசனாக இருக்குது. அதுலேயும் சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் உங்களுக்கு நீங்கள் படித்தா போதும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அறவியல் அப்படின்னா 11th ethics. So அதில் லெசன் 2. ஸோ ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு லெசனில் 1.4ல் வந்து சிந்து நாகரிகம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள். ஸோ குப்தர்களும் உங்களுக்கு 6th புக்கில், 11th புக்கில் வந்து கவர் ஆகுது. 6th unit 3, 11th unit 7, சரிங்களா? ஸோ இது ரெண்டு டாபிக் தான். ஸோ இதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு 100 கொஷின்ஸ் வந்து நம்ம பைலிங்குவலாக வந்து கொடுப்போம். ஸோ இதில் நீங்கள் ஒரு 90+ வந்து ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ நீங்களே வந்து மீன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் எந்தெந்த புக்கில் எந்தெந்த யூனிட்டில் வந்து கவர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ முகலாயர்கள், ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு எந்த புக்கில் எந்த லெசனில் கவர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை படிச்சுட்டு நீங்கள் செகண்ட் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸ் வைஸ் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ஸோ நீங்கள் எந்த ஒரு டாப்பிக்குமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து படிக்கிறதுக்கு இந்த பேட்ச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாடல் கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்ம டெஸ்ட் 1ஓட கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டையுமே நம்ம கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஹிஸ்ட்ரி 4 டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் பாலிட்டி இருக்கும். இந்திய அரசியலமைப்பு உங்களுக்கு எந்தெந்த புக்கில் என்னென்ன லெசனில் கவர் ஆகுதுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி புக்கில் இல்லாத டாபிக், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் உங்களுக்கு பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா. ஸோ இது சம்மந்தமான நோட்ஸ் வந்து உங்களுக்கு புக்கில் வந்து இருக்காது. ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம்க்கு நீங்கள் என்ன புக்கு படிக்கணும், ஸோ எந்த லெசன் படிக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஸோ ஐஎன்எம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாக்ரஃபி வந்து டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ ஜாக்ரஃபியில் புவி அமைவிடம் அப்படின்னா ஸோ அது வந்து உங்களுக்கு ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா லெசன் எல்லா ஸ்டாண்டர்ட்லையுமே வந்து கவர் ஆகுது. ஸோ அது எந்தெந்த லெசன் அப்படின்றத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வேர் டு ஸ்டடி படி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜிகேல நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். லாஸ்ட் டைம் 75 கொஷின்ஸில் 65+ வந்து நம்ம டெஸ்ட் ஷெடியூலில் ஃபாலோ பண்ணவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கான எவிடன்ஸும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 11th economics வந்து கண்டிப்பாக படிக்கணும், சரிங்களா? ஸோ 11th எக்கனாமிக்ஸில் உங்களுக்கு நிறைய சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுக்கு 6th வரைக்குமே எக்கனாமிக்ஸ் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து 11th எக்கனாமிக்ஸ்லேருந்தும் 12th எக்கனாமிக்ஸ்லேருந்தும் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம். ஸோ இதுக்கான நோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th எக்கனாமிக்ஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் 11th and 12th economics வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டு, சரிங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மேக்ஸு. ஸோ மேக்ஸில் உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நீங்கள் எந்தெந்த டாபிக் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் HCF, LCM, so அதுக்கப்புறம் simple interest, compound interest, percentage, ratio and proportion, volumes, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாலே மேக்ஸில் 25க்கு நீங்கள் 22+ வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துட முடியும், ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸும் மேக்ஸும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் யூனிட் 8 and 9, சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கேட்பாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து important subject. Unit 8 and unit 9 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னா அதில் வந்து 11th history வந்து கவர் ஆகுது. ஸோ அதையுமே நீங்கள் படிக்கணும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் டீப்பாக கேட்குறாங்க அப்படின்னா 11th 12thலேருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோமோ அதை தாண்டி உங்களுக்கு கொஷின் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் கிளியராக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ குரூப் 4க்கு இதை தாண்டி கேள்விகள் வராது. ஸோ யூனிட் வைஸ் நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது எந்த ஒரு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் படிப்பீங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சயின்ஸ்லேயே உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு டவுட் அப்படின்னா நீங்கள் அட்மினை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டான ஷெடியூல். ஸோ இதில் என்ன இருக்கோ அதை நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா ஜிகேல நீங்கள் அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ 350 ரூபாய் ஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னா 7904844399. ஸோ இந்த நம்பருக்கு, அப்படி இல்லைன்னா 6381689547. ஸோ இந்த நம்பருக்கு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்புங்க. உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு நடக்கும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஜிகே பேட்ச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வெற்றிக்கான ஜிகே பேட்ச் வந்து ஸோ போடுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து நம்ம சேலரி டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் குரூப் 4ல் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக் வந்து 19,500 ரூபாய். சரிங்களா? ஸோ 19,500 அப்படின்னா 7th pay commission படி ஸோ லெவல் 8ல் உங்களுக்கு பே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 19,500 அப்படின்றது வந்து பேசிக். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸோ அந்த பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 53% வந்து டிஏ வந்து கொடுக்குறாங்க. ஸோ கரண்ட்டாக வந்து 53% வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது 19,500க்கு நீங்கள் 53% வந்து கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா 10,335 ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அது வந்து ஒரு 800, மெடிக்கல் அலவன்ஸ் ஒரு 300. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் டோட்டல் பண்ணும்போது 30,935 ரூபா வருது. ஸோ இதில் உங்களுக்கு டிடக்ஷன் வந்து சிபிஎஸ் அப்படின்னா கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம். ஸோ இதை உங்கள் பேசிக் ப்ளஸ் டிஏல 10% வந்து எடுத்திருப்பாங்க. NHIS வந்து 300, ஃபேமிலி பெனிஃபிட் வந்து 110 ரூபா, ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து 70 ரூபா. ஸோ இதோட டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 3,464 ரூபா. சரிங்களா? ஸோ இதை வந்து கிராஸில் வந்து மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நெட் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 27,471 ரூபா உங்களுடைய ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியாக இருக்கும் கரண்ட் பொசிஷன் படி. சரிங்களா? So after 1 year, so 1 year கழித்து உங்களுக்கு எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா ஸோ 7th pay commission படி வந்து பார்த்தீங்கன்னா 19,500க்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 20,100, அதாவது அதிலிருந்து ஒரு 600 வந்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு 20,100 வரும். ஸோ அடுத்த வருஷம் உங்களுக்கு டிஏ வந்து 6 மந்த்துக்கு ஒன்று வந்து ரீஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ஸோ 60, இப்போ 53 இருக்குது, அடுத்தது 56 ஆகலாம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 60 ஆகலாம். ஸோ அப்படி ஆகும்போது உங்களுக்கான டிஏ வந்து பார்த்தீங்கன்னா 12,060 ரூபா, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் 800 ரூபா, மெடிக்கல் அலவன்ஸ் 300 ரூபா. இதுக்கான கிராஸ் சேலரி 33,260.
ஸோ இதில் உங்களுக்கு டிடக்ஷன் சிபிஎஸ், NHIS அதெல்லாம் வந்து கான்ஸ்டன்ட். ஸோ அதை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 29,564 ரூபாய் வருது. ஸோ 2 வருஷத்துக்கு மேலே டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2093 ரூபாய். ஸோ ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 2000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் வந்து வரும். சரிங்களா? ஸோ இந்த வருஷம் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ ஸோ அதை விட 2000 ரூபாய் அடுத்த வருஷம் அதிகமாக வாங்குவீங்க. ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் அதை விட 2000 ரூபாய் வந்து அதிகமாக வாங்குவீங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து சேலரி டீட்டெயில். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.